SINNIX MEDIA உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி பரங்கிக்காய் வச்சு கறி பிரட்டல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 1 கிலோ சைஸில் ஒரு பிஞ்சு பரங்கிக்காய் எடுத்துக்கலாம். அதை தோல்களை நீக்காமல் விதைகளை மட்டும் நீக்கிட்டு மீடியம் சைஸ் துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கலாம். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி மீடியம் சைஸான துண்டுகளாக நறுக்கி ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அதை கிளறிட்டு ஒரு 5 நிமிடம் அதை எடுத்து தனியாக வச்சிடலாம். மசாலாவை நம்ம ரெடி பண்ணிடலாம். அரை மூடி தேங்காய், 2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு 8லிருந்து 10 சின்ன வெங்காயம் தோல் நீக்கிட்டு சேர்த்து இதை நல்லா விழுதாக அரைச்சி நம்ம நறுக்கி வைத்திருக்கிற துண்டுகளோட இந்த விழுதை நல்லா கிளறி இதை ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சிடலாம். நம்ம இது நல்லா ஊறினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தை வச்சு அதில் ரீஃபைண்ட் ஆயில் அல்லது கடலை எண்ணெய் சேர்த்துட்டு எந்த தாளிப்பும் சேர்க்காம நம்ம நறுக்கி கிளறி வைத்திருக்கிற பரங்கிக்காய் துண்டுகளை அந்த எண்ணெயில் சேர்த்து இந்த மாதிரி சமமாக ஆக்கிட்டு அதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிடம் கழித்து அதை எடுத்து திரும்பவும் நல்லா கிளறிட்டு திரும்ப 5 நிமிடம் மூடிடுங்க. 15லேருந்து 20 நிமிடத்துக்குள்ளே இந்த பரங்கிக்காய் கறி பிரட்டல் ரெடி ஆகிடும். ஓரளவு வெந்ததுக்கப்புறமா இது போல் எண்ணெய் பிரிந்து வந்திருக்கும். அந்த மசாலா நல்லா ஒட்டி ஓரங்களில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் அழகாக பிரிஞ்சு வந்திருக்கிறத பார்க்கலாம். திரும்ப ஒரு 5 நிமிடம் இது வெந்துச்சுன்னா ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கிறத நல்லா காட்டியிருக்கேன். இந்த ஸ்டேஜில் பரங்கிக்காய் நமக்கு வெந்து ரெடி ஆகிருக்கு. இப்போ நான் உங்களுக்கு ஒரு பரங்கிக்காய் துண்டை நறுக்கி காட்டுறேன். அப்படி ஒரு கரண்டியால் ஒரு தடவை நறுக்கணும் அப்படின்னா அது 2 துண்டுகளாக ஆகும். இந்த ஸ்டேஜு நல்லா வெந்திருக்கிறதா அர்த்தம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இன்னும் நம்ம சுவை ஊட்டுற மாதிரி சிறிதளவு மல்லி இலைகளை போட்டு நம்ம இதை ஒரு கிளறி கிளறிட்டு நம்ம இதை பரிமாற தயார் பண்ணிடலாம். சுலபமான பரங்கிக்காய் கறி பிரட்டல் தயாராகிட்டு உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்ஸில் உங்களுடைய ஆதரவுகளை தெரியுங்க. நன்றி.